குயிக் மோடில் வெங்காய சட்னி பார்க்கலாங்க. வெங்காயம், தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், அப்புறம் புளி, உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூனு, நாலு வரமிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் நம்ம வந்து பெருங்காயம் போட்டுட்டு இந்த வரமிளகா, வெங்காயம், உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு செவந்த அப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதுலேயே வந்து நல்லா வதங்கிட்டு இதுலேயே தக்காளி போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சுருங்கின பிறகு ஆறின அப்புறம் மிக்சியில் அரைக்க வேண்டிதான். வெங்காயம் போடும்போதே உப்பை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த தக்காளி போட்டாச்சு, மூடி வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேம் ஆர் சிம்மில் வந்து நல்லா வதங்கின உடனே அரைக்க வேண்டியதான் ஆற வச்சு. வெங்காயம் வேகிறதுக்குள்ளே கடுகு பெருங்காயத்தோட தாளித்து எந்த சட்னியில் அரைக்கிற இடமோ அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். ஆனப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ நமக்கு க்ளூ என்னென்னா, இதால் இப்படி நசுக்குனிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசியுது. இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின உடனே நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு மைய நம்ம வந்து தாளிச்சு கொட்டி இருக்க வச்சதில் போட வேண்டியதான். நல்லா ஓப்பன் ஓப்பனில் ஏர் நல்லா ஆற விட்டுருங்க. இது மாதிரி ஒரு மொறு மொறு தோசைக்கு இந்த வெங்காயம் சட்னி அப்படி ஒரு சூப்பர் கொம்போ ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு க்ளூ, இப்படி தண்ணியில் இந்த தோசை திருப்பியை தொட்டுட்டு எடுத்திங்கன்னா அப்படியே நீட்டாக வந்துடும். ஓகே, இங்கே பாருங்கள், ஆறிட்டுருக்கு. ஆறினப்புறம் அரைச்சிக்க வேண்டியதான். இந்த மாதிரி சுட சுட நல்லா ரவுண்டாக வெட்டு வெட்டாக தோசை வார்த்து இந்த வெங்காய தக்காளி சட்னி தொட்டுன்னு சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். வீட்டில் இவருக்கு வந்து தோசை நல்லா செவக்கணுங்க. இது ரொம்பவும் மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது, ஆனால் நல்லா செவக்கணும். ஸோ பேப்பர் ரோஸ் மாதிரி இருக்கக்கூடாது, பட் நல்லா செவக்கணும். ஸோ உங்கள் வீட்டு டேஸ்ட் எப்படியோ அப்படி மாற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு தண்ணியில் இந்த இல்ப இதை இல்பக்கரண்டியை முக்கிட்டு இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே வட்டு வெட்டாக ஹோட்டல் தோசை மாதிரி க்ளீனாக சர்வ் பண்ணலாம். இதை மடித்து கூட நம்ம அந்த கோன் மாதிரி கூட சர்வ் பண்ணலாம். இதெல்லாம் depending upon the taste. So office போகிற அவசரத்தில் சர்வ் பண்ணிங்கன்னா கோவம் தான் வரும் உங்களுக்கு. லீஜராக பண்ணலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மீடியம் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இது தக்காளியே ஏற்கனவே வாட்டர் இருக்கும், த தண்ணி ஊற்றாதீங்க, சொதப்பிடும். அதை அப்படியே நல்லா மைய அரைச்சிட்டு தாளித்து கொட்டுறதுல போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இந்த வந்து இப்படி வரணுங்க கரெக்ட் ஷேப்பில். அப்போ தான் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். யூஸ்வலாக சர்வ் பண்ணும்போது நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா கல்லில் ஒரு தோசை, அப்புறமா இலையில ஒரு தோசை அப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த சட்னி சூப்பராக இருக்கும். நம்ம கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த தோசை, இந்த தக்காளி, இதை வெங்காயம் தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரலையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெங்காயம் நாலு, ரெண்டு தக்காளி, உளுத்தம்பருப்பு, புளி, அதுக்கப்புறம் கடுகு தாளித்து கொட்டியிருக்கோம். ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு அதுலேயே இருக்குது. இந்த குட்டி வீடியோவும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். நன்றி.